அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான மந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. தேய்பிறை சஷ்டி வரக்கூடிய நாளில் இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்ல வேண்டும். ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து கிழக்கு திசை நோக்கி இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாள்பட்ட பிரச்சனைகள், நாள்பட்ட துன்பங்கள் அத்துணையும் முருகப்பெருமானின் அருளால் விலகி ஓடும். அது மட்டுமல்லாமல் புதிய புதிய வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓ தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை தேய்பிறை சஷ்டி திதியில் ஒரே ஒரு முறை சொல்லி முருகப்பெருமானின் அருளை பெற்று எல்லா வளமும் எல்லா செல்வங்களும் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, ஆஷாட நவராத்திரி தொடங்க இருக்கின்றது ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல். ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் அன்னை வராகி தேவியை முறைப்படி வணங்கும் முறையை சொல்லித்தரும் ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வராகி தேவியின் குங்கும பிரசாதம் மற்றும் சிகப்பு வஸ்திர பிரசாதம் வழங்கப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற முறைப்படி குலதெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்று சொல்லித்தரும் இருபத்தி ஒரு நாட்கள் குலதெய்வ வகுப்புக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்க ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.